மகாசத்வா மகாசக்திர்மகாரதிः மகாபோகா மகேஸ்வர்யா மகாவீர்யா மகாபலா மகாயோகிர்மகாசித்திர்மகாயோகேஸ்வரேஸ்வரி மகாதந்திர மகாமந்திர மகாயந்திர மகாசன மகாயாகக்கிரமாராஜ்ய.
நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். காஞ்சி ஆச்சாரியரோட ஆக்ஞைப்படி லோகட்சேமத்திற்காகவும் நம்ம காமாட்சி அம்பாவோட கும்பாபிஷேகம் சீக்கிரம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காகவும் கோடி லலிதா சகஸ்ரநாம யஜ்யம் ஆரம்பிச்சு ஸ்ரீ காமாட்சி ஸ்தோத்திர மண்டலியும் ஸ்ரீ புவனேஸ்வரி பக்த மண்டலி பெங்களூரும் சேர்ந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் ஃபிஃப்த் ஆகஸ்ட் பண்ணினோம். செகண்ட் ஈவெண்ட் செப்டம்பர் செவன்த் நம்ம பண்ணினோம். இன்னைக்கு தேர்ட் ஈவெண்ட் தேர்ட்டியத் அக்டோபர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன ஒரு பிளெஸிங்ஸ் எல்லாருக்கும்னா குரு கடாட்சம் பரிபூர்ணம். இன்னைக்கு குருவாரம் நமக்கு வந்து அம்பாள் பிரத்யட்சமா சுவாமிகள் மூலியமா நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமா இன்னைக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறது எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதம். எல்லாரோட சார்பிலையும் நான் சுவாமிகளுக்கு அன்போடு நமஸ்காரம் பண்ணி இப்படி சந்தியோம், அதாவது இன்னும் ரெண்டு ஈவெண்ட் நம்ம நடத்தணும். நவம்பர் டிசம்பர் முடிஞ்சிட்டு முடிஞ்சா ஜனவரி மாசமும் ஒரு ஈவெண்ட் முடிஞ்சு சண்டி ஹோமத்தோட இந்த கோடி லலிதா சஹஸ்ரநாம யஜ்யத்தை பூர்த்தி பண்றதா நம்ம இருக்கிறதுனால சுவாமிகள் வந்து சண்டி ஹோமம் பண்ணி கொடுத்து இந்த கோடி லலிதா சஹஸ்ரநாம யஜ்யத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு எல்லா பக்தர்கள் சார்பிலையும் அனந்த கோடி நமஸ்காரத்தோட நான் தெரிவிச்சுக்கிறேன். சுவாமிகள் ஒரு சின்ன அனுகிரக பாஷம்.
ॐ शान्तानन्दगुरुं देवं सच्चिदानन्दविग्रहं सर्वदा सुप्रसन्नं तं ह्यवधूतं समाश्रये। दत्तात्रेय हरे कृष्णान्मत्तानन्ददायका दिगम्बरमुने बालपिशाचज्ञानसागरा श्रुतिस्मृतिपुराणानामालयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करम्। अपारकरुणासिन्धुं सिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. परित्यज्य मौनं वटाधस्थितिं च व्रजन् भारतस्य प्रदेशात् प्रदेशं मधुस्यन्ति वाचा जनान् धर्ममार्गे नयं श्रीजयेन्द्रो गुरुर्भाति विश्वम्. नमामि शङ्करान् वाक्यविजयेन्द्रसरस्वतीं श्रीगुरुं विशिष्टमार्गानुनेतारं सन्मतिप्रदं सत्यनारायणक्षेत्रातु सत्यव्रतं स्वागतम् आश्रये कामकोटीशं सत्यश्रीचन्द्रशेखरं. जय जय शङ्कर जय जय शङ्कर जय जय शङ्कर
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர
काञ्ची शङ्कर
காமகோடி சங்கர
कालटि शङ्कर
காமாட்சி சங்கர
जय जय शङ्कर
ஹர ஹர சங்கர
काञ्ची शङ्कर
காமகோடி சங்கர
कालटि शङ्कर
காமாட்சி சங்கர
जय जय शङ्कर
ஹர ஹர சங்கர
काञ्ची शङ्कर
காமகோடி சங்கர
कामाक्षि शङ्कर
காலடி சங்கர
जय जय शङ्कर.
ஹர ஹர சங்கர.
நம்ம சனாதன தர்மத்தில் வேறாக இருக்கக்கூடியது வேதம். வேதோகிலோ தர்மமூலம் வேதோ ரக்ஷதி ரக்ஷிதா தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. அப்பேற்பட்ட வேதத்தில் பிரார்த்தனையானது சூஷாச்சமே சுதினஞ்சமே. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதித்தது முதல் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையை நமக்காக ரிஷிகள் பிரார்த்தனை செய்து அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். அவ்வழியிலே கலியுகத்தில் ஆதிசங்கர பரம்பராகத மூலாம்நாய சர்வஜ பீட்டாதீஸ்வரி பீட்டாதீஸ்வரர் காஞ்சி காமகோடி பீடம் விஜயேந்திர சரஸ்வதி மகா பெரிவாளுடைய ஒரு பரிபூர்ண அனுகிரகத்தினால Coimbatore காமாட்சி ஸ்தோத்திர மண்டலியும் பெங்களூரை சார்ந்த புவனேஸ்வரி பக்த மண்டலியும் இணைந்து லலிதா சகஸ்ரநாம கோட்டி பாராயணம் செய்கிறோம்.
இந்த நாமபாராயண பிரீதாயி நமஹா. இதை கோடி பாராயணம் செய்வதனால என்ன பலன் அப்படின்னா, உலகம் பூரா சுபிக்ஷமாக இருக்கணும். ஸ்ரேயாம்சி பகுவிக்னானின்னு நல்ல காரியத்துக்கு பல இடையூறுகள் எப்படியாவது வருது. அந்த இடையூறுகள்லாம் விலக வேண்டும் என்பதற்காக பெரியவாளுடைய ஒரு ஆக்ஞத்தை சிறமேற்கொண்டு அத்தனை சுவாசினிகள் சுவாசினிகளும் ஒன்று கூடி சற்று ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து இந்த பாராயணத்தை செய்வது மிகவும் சந்தோஷிக்க தகுந்தது. இந்த பாராயணம் இந்த திருப்பணி நன்கு நடைபெற்று கோபுர திருப்பணி ஆகி கோபுர திருப்பணிக்கு பாலாலயம் ஆயிருக்கீங்க. கோபுரத்தை திருப்பணி செய்யறதுக்கு பாலாலயம் ஆயிருக்கு. இன்னும் மூர்த்திகளுக்கெல்லாம் பாலாலயம் ஆகணும். ஆகி செப்பனிட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறமாக இந்த ஆர்எஸ்புரம்னா காமாட்சி கோவில்னு சொல்ற லெவலுக்கு ஜெயேந்திர பெரியவா அத்தனை அனுகிரகத்தையும் செய்து எங்க பெரியவாள்லாம் இங்கே இருந்து பூஜை பண்ணி பூமி பூஜையிலேருந்து கூட இருந்து கும்பாபிஷேகங்கள்லாம் செய்து இங்கேயே பல நாட்கள் பூஜை செய்து ஹோமங்கள்லாம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பாரம்பரிய தர்மமாக தொன்று தொட்டு வருகிறது. அவ்வழியிலே அந்த காலத்தில் இங்கே கணபதிகளுக்கெல்லாம் தர்பார்லாம் வச்சு இன்னும் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். தர்பார் கணபதி அலங்காரங்கள்லாம் நான் என்னுடைய ஒரு ஆறு ஏழு வயசுலலாம் இங்கே நடக்கும். அப்படி மிகுந்த சாநித்தியம் வாய்ந்த ஒரு காமாட்சி தேவஸ்தானத்தில் ரொம்ப அற்புதமாக நடக்கிறது. இந்த மனித சரீரமே நமக்கு கொடுக்கப்பட்டது தேவகடன், பிதிர்கடன், மனுஷ்ய கடன், பஞ்சபூத யஜ்ஞங்கள், தேவ யஜ்ஞம், பிதிர் யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம், இதெல்லாம் செய்து காலா காதால எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளையும் வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் தர்மசாஸ்திரங்களையும் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு இந்த சரீரமே கொஞ்ச நாளைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதில் நித்திய கர்மா, நைமித்திக கர்மா, காமிய கர்மா என்று தினந்தோறும் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு நித்திய கர்மா என்று பெயர். விசேஷமாக வரலட்சுமி விரதம், ஆவணி அவிட்டம் இதெல்லாம் செய்கிறது ஒரு சம்பிரதாயம். அப்புறம் ஒரு பலனை உத்தேசித்து செய்யணும். இப்போ கோட்டி சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறோம், என்ன பலன் நமக்கு வேணும்? எங்களுக்கு எல்லாம் இருக்குது, மன நிம்மதி நிறையா வேணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பூர்த்த தர்மம் உலகமெல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் செய்த ஒரு திருப்பணிகளை எடுத்து செய்ய வேண்டும் என்று என்ற ஒரே சத்திய சங்கல்பத்துடன் மகாபெரிவாளுடைய வாக்குக்கு இண இணங்க நீங்கள்லாம் செய்வது ரொம்பவும் சால சிறந்தது. இந்த ஊரில் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த ஸ்தோத்திர மண்டலிகள்லாம் சேர்ந்து இவ்வளவு தூரம் செய்கிறது. அந்த புவனேஸ்வரி பக்த மண்டலியும் இணைந்து இந்த இடத்துல பெங்களூர்லேருந்து இங்கே வந்து ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட மாமாக்கெல்லாம் கொஞ்சம் உடம்பு முடியல, இருந்தாலும் அதெல்லாமும் ஒரு பொருட்படுத்தாமல் இந்த இடத்துல வந்து இந்த பாராயணத்தை பண்ணணும்னு கீதா மாமி சாந்தானந்த சுவாமிகளுடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த மாமி கல்யாணமாகி ஸ்கந்தாசிரமத்துக்கு போகும்பொழுது சுவாமிகள் ஒரு புவனேஸ்வரி படத்தை கொடுத்தாராம். சாந்தானந்த சுவாமிகளுக்கு விக்கிரகம்னாலும் பெருசாக தான் பண்ணணும், ஹோமம்னாலும் பெருசாக தான் பண்ணணும், சங்கல்பமே பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவர்கள் அந்த சங்கல்பத்தை இடையூறு செய்வதற்குன்னு நாலஞ்சு பேர் இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களெல்லாம் சமாளித்து, இப்போ ஒன்றும் இல்லை, சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட சமாளித்து தான் பண்ண வேண்டியது. யாரோ ஒருத்தர் ஹோமம் பண்ணால் கூட அந்த இடத்துல இருபத்தேழு நாள் நம்மளால் நிம்மதியாக பண்ண முடியாமல் சில சில குழப்பங்கள் வந்தாலும் அதை நம்ம சரிப்படுத்த வேண்டியது. அப்போ இந்த வசதிகள்லாம் இல்லாத காலத்தில் சாந்தானந்த சுவாமிகள் அவ்வளோ பெரிய காரியங்கள் பண்ணியிருக்காருன்னா, மாமி கல்யாணம் ஆகி நேர ஸ்கந்தாசிரமத்துக்கு போய் தரிசனம் பண்ணும்போது பெரிய படம் ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த படத்தை வைக்க கூட அன்றைக்கி எனக்கு வீடு வசதியாக இல்லை. நான் என்ன பண்ணேன்னா மேலே இருக்கக்கூடிய அத்தாணியில் வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு புவனேஸ்வரியே அந்த படத்தை எடுத்து வச்சு இப்போ பார்த்தா வீடு பூரா பெரியவாளும் மகா பெரியவாளும், அது ஒரு பெரிய மடம் மாதிரியே அங்கே பெங்களூரில் போய் பார்த்தவாளுக்கு தெரியும். இப்போ தான் எல்லாம் இந்த வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கும். அங்கே பார்த்தா பெரிய தேவாலயம் மாதிரி, பெரிய மட்டாதிபதி மாதிரி அங்கே பூஜைகள் நடக்கிறது. போன வாரம் கூட ஜுஷ்டோ வாச்சோ பூயா சஞ்சுஷ்டோ வாச்சஸ்பதயே தேவி வாக். யஜுர்வேத பாராயணங்கள்லாம் அங்கே நடந்தது. எதுக்குன்னா தொடர்ந்து இந்த தர்மங்களை செய்யணும். யாராக இருந்தாலும் எத்தனை நாள் நாம் இருந்துட போகிறோம், உண்டதையே உண்டு, உடுத்தியதையே உடுத்தி, பேசியதையே பேசி, இதை தான் திருப்பி திருப்பி பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் பயன் வேணால் பண்ணலாம், ஓரம் அடிச்சுக்கலாம், நிறையா அலங்காரம் பண்ணிக்கலாமே தவிர வேறு என்ன பண்ண போகிறோம்? பண்ணினதையே தான் திருப்பி பண்ண போகிறோம். அத்தனை வீண் பொழுதுதான். இது பத்து பேர் வந்து நல்லா இருக்கணும். இந்த சாஸ்திரங்கள் சொன்னப்பட்ட பிரகாரம் குருமார்களுடைய ஒரு அனுகிரகத்துடன் அந்த வழி வழியாக வரக்கூடிய தர்மங்களை பாதுகாக்கணுங்கிறது சில பேருக்கு தான் வரும். அதில் இந்த ஸ்தோத்திரம் காமாட்சி ஸ்தோத்திர மண்டலிக்கும் புவனேஸ்வரி பக்த மண்டலிக்கும் வந்திருக்கு. அவர்கள்லாம் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறார்கள். இது பூர்த்த தர்மம்னு பேர். உலகமெல்லாம் நல்லா இருக்கணும். இங்கே வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போனால் அவர்களுக்கு உண்டான குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் அகம் குமுறி குரோத மனப்பான்மை கொள்ளும் உறவுகளிடையே நல்ல அந்யோன்ய அன்பும் ஐக்கிய உணர்வும் தந்தருள்வாயாக தாயே. அப்படி கொடுக்கக்கூடியதுதான் காமாட்சியாக கருணா கடாட்சலஹரி. ஷியாமா காஜன சந்திரிகா திரிபுவனே புண்ணியாத்மனா மானனி சீமாசூன்ய கவித்வவர்ஷ ஜனனி யா காபி காதம்பினி மாராராதி மனோ விமோகன விதௌ காச்சித்தமः கந்தனி காமாக்ஷ்யாः கருணாகடாட்சலஹரி காமாயமே கல்பதாம். அம்பாளுடைய ஒரு கருணை இருந்ததேயானால் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அத்தனை அபீஷ்டங்களும் நிறைவேறும். இப்ப சாந்தானந்த சுவாமிகளும் காஞ்சி பரமாச்சாரியாரும் சேர்ந்துதான் புதுக்கோட்டையில இந்த இடத்துல ஜெகன்மாதாவை பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல முடிவு பண்ணார்கள். சாந்தானந்த சுவாமிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல புவனேஸ்வரியை சித்திரப்பட்டமாக வரைஞ்சி இதே மாதிரி கோடி அர்ச்சனைகள்லாம் செய்து பாராயணங்கள்லாம் செய்து ஹோமங்கள்லாம் செய்து இளையாற்றங்குடிக்கு பெரியவா வந்திருக்கும் பொழுது காமா மகா பெரியவாரும் சாந்தானந்த சுவாமிகளும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த இடம்தான் இப்போ வந்து கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த இடத்துல புவனேஸ்வரி பிரதிஷ்டை ஆயிருக்கு. அதுக்கு நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த சரீரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கல்ஹார திருப்பணி ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. தொண்ணூற்றி மூணு தூண்கள், எழுநூற்றி நாற்பத்தி நாலு தேவதைகள், அறுபத்தி மூணு பாவை விளக்குகள், பக்த மண்டலி குரூப்பெல்லாம் அங்கே பூரா வந்து இன்னும் சகாயம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கல்ஹார திருப்பணி ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஓங்காரானந்த மகாசுவாமிகளும் நானும் சங்கல்பம் செய்து திட்டமிட்டு அதை அப்படியே உலகம் பூரா பிரச்சாரம் பண்ணி பக்தர்கள் தான் இந்த வெள்ளத்தில் பிள்ளையார் பண்ணி அந்த பிள்ளையாரையே இது பண்ணி அவருக்கு நிவேதனம் பண்ணுற மாதிரி பக்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தனத்தை வாங்கி அதை அப்படியே புண்ணியமாக மாற்றி கொடுக்கறது தான் எங்களை மாதிரி இருக்கிறவர்களுடைய வேலை. வேறு எதுவும் எங்களுக்கு வேலை பெருசாக ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு கிட்டத்தட்ட சற்று ஏறக்குறைய ஒரு பதினோராயிரம் பக்தர்களுக்கு மேலே ஒருங்கிணைச்சு உலகம் பூரா யாத்திரைகள் செய்து அந்த யாத்திரைகள் வந்த தனத்தை வைத்து கருங்கல் திருப்பணி நடந்திருக்கு. ராஜாக்கள் கால கருங்கல் திருப்பணி நடந்திருக்கு. சாந்தானந்த சுவாமிகள் வந்து உங்களுக்கு அந்த காலத்தில் எல்லாருக்கும் வைதிகாலுக்கெல்லாம் பலம் இருந்தது. அதனால காலத்தால் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் ஆறு மணி மட்டும் அவர்கள் வெங்கடகலை வெங்கல கடையில் யானை பூந்தா மாதிரி மந்திரம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு எல்லாருக்கும் பலம் கம்மியாச்சு. இப்போ சேரில் உட்கார்றதே பல பேருக்கு கஷ்டமாக இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, அப்போ வந்து உங்களுக்கு அலவனம்னு சொல்லி பயத்தம்பருப்பு கஞ்சி, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்து கார்தாவிலேருந்து ராத்திரி மட்டும் ஹோமங்கள் பண்ணி ராத்திரி ஹோமம் மூடி பூர்ணாவதி ஆனோன்னு தான் சாப்பாடே போடுவார். அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ சுலபமாக இருக்குது. இப்போ எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃபோன் பண்ணின உடனே வீட்டுக்கு டீலேருந்து ஆரம்பித்து எல்லாம் வந்துடுறது. சமயக்கட்டெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு எல்லா காலத்துலையும். சமயக்கட்டில் ஒரு தூசி துப்பட்ட ஒன்றும் இல்லை, அப்படியே அலம்பி விட்டா மாதிரி பல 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 பலன்னு போட்டா மாதிரி அப்படியே இருக்கு. சிம்மினி விளக்குல கூட ஒரு ஒற்றை இல்லை. என்ன காரணம் அப்படின்னா சுகி பொமோட்டோ எல்லாம் இருக்கு. படுத்துட்டே அப்படியே ஆர்டர் பண்ணுறான், வந்துடுறது, சாப்பிட்டு திரும்பி படுத்துடுறோம். புரியுதா? அதனால அப்படி இல்லாமல் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, சாந்தானந்த சுவாமிகள் அனுகிரகத்தோட விஜயேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகள் மகாபெரிவாளை கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு மூன்றாண்டு காலங்கள் இடைவிடாமல் புவனேஸ்வரி கோட்டி மூலமந்திர ஹோமம் நடக்குது. கார்தால வேலையில் ஒரு மூணு மணி நேரம் அந்த ஹோமம் நடக்கிறது. சாயந்தரம் தேவி மகாத்மியத்தில் சொன்ன பிரகாரம் ஏவம் சமாராதயதோஹோ திரிபிர்வருஷைர் யதாத்மனோஹோ பரிதுஷ்டா ஜெகத்தாத்ரி பிரத்யக்ஷம் பிராஜண்டிகான்னு சாயந்தர வேளையில புவனேஸ்வரி சன்னிதானத்தில் எதிர்த்தா மாதிரி அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி அந்த இடத்துல உங்களுக்கு சண்டி ஹோமமானது நடைபெற்று வருகிறது. அதுக்கு இந்த புவனேஸ்வரி பக்த மண்டலிகள் பக்தர்கள்லாம் சேர்ந்து தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு தேவையான புடவைகள், ரவிக்க பிட்டுகள் எல்லாம் அனுப்பி இருக்கிறார்கள். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தர்மம் நிறையா செய்யணும். நீங்கள்லாம் கொடுத்தா தான் நாங்கள் அந்த மாதிரி செய்ய முடியும். இல்லாட்டி எங்கள் மனசுல இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு இருந்ததுன்னா நாங்கள் உங்களை மாதிரி உள்ளவாழ்கிட்ட கேட்டு தானே பண்ணணும். அதுக்காக தான் இந்த இடத்துல இந்த ஒரு பாராயணத்தோடு சேர்த்து கேட்குறோம். அப்போ உங்களுக்கும் நிறையா தனம் வரும். வர வர என்ன பண்ணணும், எல்லாரும் நிறையா சம்பாதிக்கணும், நிறையா குடும்பத்துக்காக சேர்த்து வச்சுக்கணும், கொஞ்சமாக தர்மத்துக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டே இருந்தால் அது வளர்ந்துட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு என்னன்னா, இங்கே முதல்ல இப்போ கும்பாபிஷேகம் ஆகணும். அந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது நான் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன். அஞ்சு வயசுல பரமாச்சாரியால் சொல்லி பூணல் போட்டு நம்ம ஜெயேந்திர பெரியவா இங்கே வரும் பொழுது காத்தாலேருந்து சாயந்தரத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு நாலு பக்கத்துக்கு உண்டான மந்திரங்களை மனப்பாடம் பண்ணி இந்த இடத்துல வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். அதனால அதோடைய ஒரு அனுகிரகம் தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார முடியுது. அதுல எல்லாம் நாம மறுக்கவே முடியாது. இது இல்லை, அஞ்சு வயசுல நான் ஸ்கூலுக்கு போனது கிடையாது. ஒரு நாளைக்கு கூட மழைக்கு கூட ஸ்கூலுக்கு ஒதுங்கலை. பரமாச்சாரியால் அந்த காலத்துல யாரை பார்த்தாலும், அதுவும் வேதம் படித்த குடும்பத்தை பார்த்தாக்க உடனே நீ வேதாத்தியனத்துக்கு அனுப்பிச்சுடு, அன்னவஸ்திரத்துக்கு கவலை இருக்காதுப்பா, நன்னா இருப்பான், வேதம் படிக்க வை, உலகத்துக்காக வேதத்தை சொல்லிட்டு இருந்தா அவனுக்கு எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்லேயே அவர் எங்களை அத்தனை பேரையும் வளர்த்தார்கள். அந்த ஒரு பாக்கியம்தான் இன்னைக்கு இங்கே வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால இப்போ நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்னா, நம்மளால முடிஞ்சதெல்லாம் கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க நமக்கு நிறையா பெருகும். பூர்ணாகர்வி பராபத சுபூர்ணா புனராபத தானேன த்விஷந்தோ மித்ரா பவந்தி தஸ்மாத் தானே சர்வம் பிரதிஷ்டிதம். இப்போ கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நமக்கு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒருத்தன் பார்த்தானாலே இவன் எதுக்காக நம்மள்ட்ட வராங்கிறது தெரியும். எந்தெந்த ஆஃபீஸுக்கு போனால் யார் யாருக்கு என்ன பண்ணணுங்கிறது என்னதான் கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்தாலும் அவளை எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு டீ ஷாப்லையாவது சந்திச்சு ஒரு கவர் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் வேலை நடக்கிறது. நாடு அப்படி தான் இருக்கும். அதனால வந்து இப்போ பார்த்தாலே தெரியுது, இவர் இதுக்காக தான் வந்திருக்கார், இதை இவர்கிட்ட கொடுத்துட்டா இந்த வேலை நடக்கும், இவரோட பேச்சுவார்த்தைகள்லாம் இப்படி இருக்குன்னா இந்த பின் விளைவு இதுதான் அப்படின்னு புரியறது இல்லை. அது எப்படி புரியும்? இந்த மாதிரி பாராயணங்கள் பண்ணி நாம பாராயணங்கள் உருயேற நமக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் சத்புத்தியா வரணும். சுகம் சர்வதா சுகம் பூயாத், எப்ப பார்த்தாலும் நமக்கு சுகமே இருக்கணும்னு நினைக்கிறோம். துக்கம் மாபூத் கதாச்சனா, துக்கமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா உலக சுழற்சி என்ன? சுகஸ்ய அனந்தரம் துக்கம், துக்கஸ்ய அனந்தரம் சுகம். சக்கரவத் பரிவர்த்தந்தே துக்கானிச்ச சுகானிச்ச. சக்கரம் மாறி துக்கத்துக்கு அப்புறம் சுகம், சுகத்துக்கு அப்புறம் துக்கம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை தவிர்க்க முடியாது. அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கறது தான் இந்த இறை வழிபாடு, நாம ஜபங்கள். தத்கிரது நியாயேன தத்தன் நாம்னாம் ஜபேன தத்தத் பலம் சித்தியதி. உன்னால சஹஸ்ரநாமம் பூரா சொல்ல முடியலையா? ஒரு நாமாவை சொல்லு, அம்பாள் உனக்கு பிரத்யட்சமானுமா. சுவாதீன வல்லபாயை நமஹ, சர்வவியாதி பிரசமன்யை நமஹ. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ கடனை வாங்கிட்டியா, அபர்ணாயை நமஹ. இந்த மாதிரி ஒரு நாமாவளியை திருப்பி திருப்பி ஜபம் பண்ணு. அப்ப நீ வந்து என்ன ஆகும், உனக்கு நல்லது நடக்கும். நமக்கு முன்னாடியே பார்வதி பரமேஸ்வரன் கேட்டிருக்கா, கேனோ பாயே நல்ல குணா, ஃபாஸ்ட் ஃபுட்டு இன்னைக்கு தான் வந்ததுன்னு இல்லை, அப்பயே சொல்லியாச்சு. பார்வதி அம்மா தான் அதுக்கு முதல் காரணம். கேனோ பாயே நல்ல குணா விஷ்ணோர் நாம சஹஸ்ரகம் பட்யதே பண்டிதைர் நித்யம் ஸ்ரோதுமிச்சாம்யஹம் பிரபு. ஈஸ்வர உவாச்ச. அம்மா நீ கேட்ட சொல்லித்தரேன். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவரானனே. ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே சஹஸ்ரநாமத்துக்கு துல்லியம்ங்கிறாங்க. அதனால ஆதிசங்கர பகவத்பாதால் பாஷ்யம் எழுதும் பொழுது இப்படிதான் எழுதியிருக்கார். சஹஸ்ரநாமம் பூரா சொல்ல முடியலையா, ஒரு நாமாவளி சொல்லு. ஆனா நம்மள இந்த சரீரம் எடுத்ததுக்கு என்ன பாக்கியம், நமக்கு ஒரு கோடி பாராயணம் பண்றோம் எல்லாரும் சேர்ந்து. அப்ப கூட்டு முயற்சிக்கு பலன் உண்டு. திரேதாயாம் மந்திரசக்திஷ்டே ஞானசக்தி கிருதே யுகே. திரேதாயுகத்துல மந்திரத்துக்கு சக்தி இருந்தது. அதுக்கப்புறம் ஞானத்துக்கு சக்தி கிருதயுகம். துவாபர யுகத்துல தான் நிறையா வேற்றுமைகள்லாம் வந்து பேராசைகள்லாம் வந்து புராணங்கள்லாம் ஏற்பட்டு யுத்த சக்தியா மாறினது. கலியுகத்துல யுத்தம் பண்ணி யாரும் ஜெயி பேசியே ஜெயிக்க முடியல. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அவங்க வார்த்தை குழந்தை பத்து வார்த்தை சொல்றது. குரு சிஷ்யன்ட்ட ஒரு வார்த்தை சொன்னா அவன் இருபது வார்த்தை சொல்றான். அதனாலதான் எங்களை மாதிரி உள்ளவாள்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் மௌனமா இரும்பா. இப்ப நீங்க சத்யஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள் ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா யாராவது? இப்ப எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பாட்டு அப்படியே பார்த்துட்டு தான் இருக்காரு. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்துட்டு இருக்க சொல்லி தான் அவருக்கு உத்தரவு. குரு வாக்கிய பரிபாலனம்னு பேரு. அந்த மாதிரி நாங்கள்லாம் ஒரு பத்து பாஞ்சு வருஷம் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இன்னைக்கு என்ன ஆச்சு, அப்படி பார்த்து பார்த்து பழக்கமானதுனால கூட இருக்கிறவா சொல்றதெல்லாமும் கேட்டு கேட்டு பழ பழக்கமாயிடுச்சு.
அதையும் நம்ம சந்தோஷமா ஏற்றுக்க வேண்டியது. இது எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு ஒரு பலம் கிடைக்கணும் அப்படின்னா, உடம்புல எத்தனையோ வியாதிகள் இருந்தாலும் சிரமங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி நாம ஜபம் பண்ணினா நமக்கு ஒரு பலம் கிடைக்கும். அந்த பலம் இஷ்டா பூர்த்தம் வை பூர்த்த கர்மான்னு பேர். இங்க கும்பாபிஷேகம் பண்றோம்னா இந்த ஊர் மாத்திரம் இல்லை, உலகம் பூரா சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்மளுடைய வீட்டில் மாத்திரம் பண்றது அது நம்ம குடும்பத்தை மாத்திரம் சார்ந்தது. இப்படி வரும் பொழுது உலகமே நன்னா இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளும் நன்னா இருக்க போறோம். வாழையடி வாழையாக நம்ம குடும்பங்களும் செழிக்க போறது. இதுதான் பகவான் கீதையில சொல்லியிருக்கார். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹம் அனுரிக்ஷ்வாகவே பிரவீத் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு. ஒருத்தரா அப்படி மாற்றி சொல்லி பாரம்பரியமாக வரக்கூடிய தர்மத்துக்கு பேரு தான் பூர்த்த தர்மம். இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த பாராயணத்தை பூர்த்தி பண்ணி நாம் ஜனவரி மாசத்துல இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமா சண்டி ஹோமம் பண்ணணும். அதுக்கும் வந்து இந்த காமாட்சி ஸ்தோத்திர மண்டலி பக்த மண்டலி ஏற்பாட்டில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகிறது. இப்பயே எல்லாரும் சண்டி ஹோமத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக சண்டி ஹோமத்துக்கு வரோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு ரெண்டு பெரியவாளும் இங்கே வரணும். இந்த பாராயணத்தில் அடுத்த ரெண்டு பாராயணம் ரெண்டு மாதம் பாராயணத்தில் நீங்கள் எல்லாரும் சங்கல்பம் பண்ண வேண்டியது, ஜெயேந்திர பெரியவா வந்து முத முதல்ல இங்கே எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணார். பக்கத்தில் அன்னபூர்ணி கோவில் பண்ணார், எல்லாம் நடந்தது. இப்போ இருக்கக்கூடிய இரண்டு பெரியவாளும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரணும். அன்னைக்கு நாம் எல்லாமும் இங்கே இருக்கணும். அந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை எடு பிரார்த்தனையை முன் வைக்கிறோம் இந்த இடத்துல. ஏன்னா குரோஹோ அனுகிரகாதேவ புமான் பூர்ண பிரசாந்தயே, குரோஹோ அனுகிரகாதேவ பும்சாம் அத்வைத வாசனா. அத்வைத ஞானம் சித்திக்கணும்னாலும் சரி, நாம் தொடர்ந்து தர்மத்தில் ஈடுபாடு இருக்கணும்னாலும் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் நமக்கு மிகவும் அவசியம். நமக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் அவர்களோடெல்லாம் நாம் இப்போ பார்த்தோம்னா ஒரு நாலு தலைமுறை சுவாமிகளை நம்ம எல்லாரும் பார்த்தோம். பரமாச்சாரியால் பார்த்தவா பல பேர் இங்கே இருக்கலாம், ஜெயேந்திர பெரியவாளை பார்த்தவா இருக்கலாம், விஜயேந்திர மகா பெரியவா இப்போ அடுத்தது சத்யஸ்ரீ சந்திரசேகர பெரியவா வந்திருக்கார். இப்போ ஒரு நாலு தலைமுறையாக பார்க்குறோம்னா இந்த பாரம்பரிய தர்மம் அத்தனை ஆசீர்வாதமும் நமக்கு இருக்குது. அதனால் இங்கே வர இங்கே வந்து பாராயணம் செய்யக்கூடிய அனைவருக்கும் அனைத்து விதமான மனோபீஷ்டங்களும் பூர்த்தியாகணும்.
புவனேஸ்வரி பக்த மண்டலி, காமாட்சி ஸ்தோத்திர மண்டலி என்னென்ன காரியங்கள் நடத்து நடக்கணும்னு தர்மத்துக்காக செய்யணும்னு நினைக்கிறார்களோ அத்தனை காரியங்களும் தொடர்ந்து அவர்கள் செய்யணும். அவர்கள் சந்ததிகளும் அதை பின்பற்றணும்னு நான் இங்கே இருக்கக்கூடிய காமாட்சி தேவியை பிரார்த்தனை செய்கிறேன். எல்லோரும் புதுக்கோட்டைக்கு வாங்கோ, வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ராஜா கால திருப்பணி இப்போ நட நடந்திருக்கு. அந்த திருப்பணியில் அம்பாள் இருந்தாங்க. அங்கே வந்து அம்பாளையும் தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல சத்குருநாதர்களுடைய அனுகிரகத்தையும் ஜெகன்மாதாவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் பெற்று சுகானந்த சுகவாழ்வு வாழ வாழ்த்தி மகிழ்கிறேன். ஜெய ஜெய சங்கர,
ஹர ஹர சங்கர,
ஜெய ஜெய சங்கர,
ஹர ஹர சங்கர,
காஞ்சி சங்கர,
காமகோடி சங்கர,
காலட்டி சங்கர,
காமாட்சி சங்கர,
ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர.
சத்குருநாத மகாராஜ் கி, ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவி கி, ஜெகன்மாதா காமாட்சி தேவி கி.
ஜெய் ஜெய் ஜெய்.